ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு ஈவினிங்லேருந்து என்னோட vlog நான் வந்து என்ன செய்கிறேன்றது உங்கள்கிட்ட முதல்ல சொல்கிறேன். நான் வந்து எடுத்து வச்சிருந்தேன் சொன்னேன் பார்த்தீங்களா சுண்டக்காய், அதை வந்து இப்போ மோரில் போட்டு ஊற வச்சு வச்சுருக்கேன். மீதி சுண்டக்காவை வந்து இந்த மாதிரி தொக்கு பண்ணி வச்சுட்டேன். ஆல்ரெடி நம்ம சுண்டக்காவில் தொக்கு பண்ணது இருக்குது, அதோட லிங்க் கொடுக்குறேன், நீங்கள் சர்ச் பண்ணி பாருங்கள். அது தொக்கு பண்ணி வச்சுட்டேன். இன்றைக்கி நான் வந்து செய்ய போகிறது வந்து பிரண்டை. இந்த பிரண்டை நம்ம வீட்டிலே இருக்குது. இந்த பிரண்டையை நான் வந்து ஒரு கிண்ணம் எடுத்திருக்கேன். இந்த மாதிரி நாரெல்லாம் எடுத்துடணும். இது ஒன்று ரெண்டு தான் முத்தலாக இருந்தது, மீதெல்லாம் பிஞ்சு தான். பிஞ்சாக இருக்கிறத அப்படியே கட் பண்ணி போட்டுடலாம். முத்தலாக இருக்கிறத நல்லா சைடில் உள்ள இதெல்லாம் வந்து எடுத்துடணும். இது வந்து எலும்புக்கு ரொம்ப நல்லது. ஆர்த்ரைட்டிக்ஸ் இருக்குன்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்குலாம் இது வந்து 20 நாள் 21 நாள் சாப்பிட்டீங்கன்னா நல்லா க்யூர் ஆகும்னு சொல்கிறாங்க. ஸோ நான் வந்து இது தொகையல் பண்ணி சாப்பிட்ருக்கேன். இது வரைக்கும் நான் தொக்கு பண்ணலை. இதான் நான் ஃபஸ்ட் டைம் பண்ணி பார்க்கலாம். சரி, ஏன் சுண்டக்காய் போட்ட மாதிரி அதே மெத்தடில் பண்ணலாம் அப்படின்னு நினச்சி தான் நான் இன்னைக்கு இதை பறித்து வச்சுருக்கேன். இப்போ இதை வந்து எண்ணெயில் நல்லா வதக்கணும். இதுக்கு தேவையான பொருட்கள் வந்து புளி, காஞ்ச மிளகா, அப்புறம் பூண்டு, பெருங்காயம், அப்புறம் நம்ம வந்து வெந்தயமும் கடுகும் அரைச்சி வச்சுருக்கோம்ல அந்த பொடி, அவ்வளோதான். இப்போ நான் எண்ணெய் காய வச்சுருக்கேன். அடுத்தது நான் வந்து அன்றைக்கி எங்கள் மீன் காட்ட மீன் வாங்கினேன், நெத்திலி. நல்லா இருந்தது நெத்திலி. நான் என்ன பண்ணேன், சரி நம்ம இதை காய போட்டு வைப்போமே, ரொம்ப நாள் ஆச்சு, ரொம்ப வருஷம் ஆச்சு நான் வந்து கருவாடு சாப்பிட்டு. ஆனால் எனக்கு கருவாடை பார்த்தா ரொம்ப ஆசையாக இருக்கும். அதுவும் நெத்திலி கருவாடு வறுத்து சாப்பிட்றது ரொம்ப பிடிக்கும். அதனால் இதை நான் என்ன பண்ணேன், கழுவிட்டு நல்லா உப்பே போடலை. நான் இதில் உப்பே போடாமல் வெறுமையாக காய வச்சேன் மாடியில். ஒரு நாள் தாங்க காய வச்சேன். ஒரு நாள் ஃபஸ்ட்டு ஒரு நாள் வச்சேன், நீ இன்னைக்கு ஒரு நாள் வச்சிருக்கேன், அவ்வளோதான். அதுக்குள்ளே பாருங்க எப்படி காஞ்சிருச்சுன்னு கருவாடு எடுத்து வச்சிருக்கேன். இதை வறுக்கும் போது நான் உங்ககிட்ட காமிக்கிறேன். அடுத்தது இது தேங்காய் பாறை. இந்த தேங்காய் பாறையும் ஒரு 6 துண்டு இருக்கும். இதையும் கருவாடு காய வச்சிருக்கேன். இதை வந்து குழம்பு வச்சாலும் நல்லா இருக்கும், அதுக்காக இதை காய வச்சிருக்கேன். இது குழம்பு வைக்கும் போது ரெசிபி போடுறேன் பாருங்க. நம்ம வீட்டிலே செய்யலாம் கருவாடு. வெளியிலலாம் வாங்கணும்னா மண்ணா இருக்கும் நெத்திலி. இது பாருங்க, ஒரு மண்ணு கூட கிடையாது, சூப்பரா இருக்கு. நான் செய்யும் போது உங்ககிட்ட காமிக்கிறேன். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு. எண்ணெய் காஞ்ச உடனே இப்போ நம்ம வந்து என்ன பண்ண போறோம்னா, அந்த வத்தல் எடுத்து வச்சுருக்கேன்ல, அந்த வத்தலை நான் வறுக்க போறேன். வத்தல், பெருங்காயம், பெருங்காயம் கட்டி போடுறேன். எங்கிட்ட தூள் காலி ஆயிடுச்சு, அதனால பெருங்காயம் கட்டி போடுறேன். இப்போ இதை நல்லா நம்ம என்ன பண்ண போகிறோம், வறுக்க போகிறோம். இந்த பிரண்டையை வந்து நல்லா வறுத்தணும், இல்லைன்னா அது ஒரு சொனப்பு இருக்கும். அது சொனப்புனா என்ன, ஒரு மாதிரி இந்த கருணக்கிழங்குலாம் சாப்பிட்டா ஒரு மாதிரி இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி இருக்கும். அதனால இதை நல்லா முதல்ல வறுத்து எடுத்துருவோம். இப்போ நான் வத்தல் வறுத்துட்டேன், எடுத்துடுறேன். ரொம்ப கருகிடுச்சுன்னா வத்தல் என்ன ஆகும்னா கருப்பாயிடும். அதனால அப்படி பண்ணாதபடி சும்மா லைட்டாக. இப்போது நம்ம எடுத்து வச்சுருக்கோம்ல பிரண்டை, அது நல்லா கழுவி சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன். தண்ணியே இருக்கக்கூடாது. இது வதக்கினா கொஞ்சம் தான் வரும். எல்லாம் வந்து ரொம்ப நம்ம வீட்டில் இருக்கிறது வேலியில முத்தலாக இருக்குது. சரி, கொஞ்சமாக பிஞ்சு இருக்கிறது மட்டும் தான் நான் பறித்தேன். காடாட்டம் இருந்துச்சுக்க, அப்பப்போ வெட்டி போட்டுருவேன். நான் உங்ககிட்ட காமிக்கிறேன் பாருங்க எவ்வளோ எப்படி இருக்குன்னு பிரண்டை. சின்ன கடையாக தான் கொண்டு வந்து வச்சேன், அது நல்லா பெருசாயிடுச்சு. இப்போ நம்ம வதக்கிட்டு காமிக்கிறேன்.
இதை நம்ம புளியையும் இந்த பிரண்டையும் நல்லா வதக்கியாச்சு. காஞ்ச மிளகா ஆல்ரெடி வதக்கி எடுத்துட்டோம், பெருங்காயத்தை வதக்கி எடுத்துட்டோம். இப்போ நம்ம பூண்டை நசுக்கி வச்சுருக்கோம். இது நம்ம தாளிக்கும் போது தான் நம்ம போட்டு இது பண்ண போகிறோம். இப்போ இது ஆறின உடனே நம்ம மிக்சியில் அரைச்சிட்டு வந்துடலாம். இது நல்லா ஆறட்டும். புளியும் இது மாதிரி வதக்கிட்டிங்கன்னா கெட்டே போகாதுங்க, நல்லாயிருக்கும். இது நல்லா இங்கே பாருங்கள், அரைச்சிட்டேன். நம்ம வறுத்து வச்சுருந்த பிரண்டை, புளி, மிளகா, பூண்டு, உப்பு எல்லாம் சேர்த்து வச்சு அரைச்சாச்சு. இப்போ நான் வந்து எண்ணெய் நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். இப்போ கடுகு போட்டுட்டு பெருங்காயம் அதில் போட்டு அரைச்சிட்டேன். வதக்கிறதாங்க நமக்கு டைமு, மற்றபடி ஈஸியாக பண்ணிடலாம். எண்ணெய் கொஞ்சம் ஜாஸ்தி ஊற்றிட்டிங்கன்னா பொருள் வந்து கெட்டே போகாது, நல்லாயிருக்கும். இப்போ நம்ம இந்த தொக்குக்கெல்லாம் அரைச்சி வச்சுருக்கோம்ல, வெந்தயமும் கடுகும் வறுத்து அரைச்சி வச்சுருக்கலாம். இது போடணும், கண்டிப்பாக இது போடணும். போட்டால் தான் நல்லாயிருக்கும், வாசமாக நல்லாயிருக்கும். நம்ம எவ்வளோ எடுத்து வச்சுருந்தோம் பாருங்கள், எவ்வளோன்னு இருக்குன்னு. நிறையா முத்துனதாக இருக்குது. இதை முடிச்சுட்டு அதை அரைக்கணும். தொகையிலுமே நல்லாயிருக்கும். நல்லா தக்காளி, வெங்காயம், சின்ன வெங்காயம்லாம், பூண்டு எல்லாத்தையும் வச்சு கருவேப்பிலெல்லாம் அரைச்சிட்டு நல்லா வதக்கிட்டு அரைச்சிட்டோன்னா நல்லாயிருக்கும். தொகையல் பண்ணியிருக்கேன், அடிக்கடி பண்ணுவேன், தொக்கு பண்ணதில்லை. இப்போது என்ன கடுகு பொடிஞ்சிச்சு, நான் என்ன போடுறேன். நல்லா இது இந்த எண்ணெய் அதில் உள்ளே போயிட்டு சேர்ந்துட்டு வெளியில் வரும். அந்த டயத்தை தான் நம்ம ஆஃப் பண்ணோம். சிம் பண்ணிக்கலாம். இல்லைன்னா அப்படியே திட்டு திட்டாக தெரியும். நல்லா எண்ணெயோடு கலந்துட்டு அது நல்லா எண்ணெய் உள்ளே சேர்ந்துட்டு அப்புறம் வெளியில் வரும். சின்ன பாட்டில் தான் வரும் போல். சரி, எவ்வளோ வருதோ நல்லாயிருக்கும். தயிர் சாதத்துக்கு, சாம்பார் சாதத்துக்கு, ஹெல்த்துக்கு நல்லதுன்னா நம்ம எதை வேணால் பண்ணிக்கலாங்க. வீட்டில் நம்ம வந்து இருக்கிற பொருளை வச்சு அந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்றது ரொம்ப நல்லது. சரி, இது எண்ணெய் பிரிஞ்சு வர பாருங்க. நம்ம போடும்போது எப்படி இருந்தது, இப்போ எல்லா எண்ணெயும் வெளியில் வந்து பாருங்க. சரிங்களா? இப்படி தான் இருக்கணும். நம்ம சுருண்டு வந்துருச்சு. இப்போ அதை ஆஃப் பண்ணிடலாம். நான் வீட்டு தோட்டத்தில் எவ்வளோ பிரண்டை இருக்குன்றதை உங்கள்கிட்ட காமிக்கிறேன். உங்களுக்கும் நான் நேற்றுக்கு கடைக்கு போயிருந்தேன், போரூர் கடைக்கு போயிருந்தேன். அப்போ போகும்போது அங்கே நிறைய இடத்துல பார்த்தேன். நான் பிரண்டையை கட்டு கட்டாக கட்டி வச்சு விற்கிறதுக்கு பார்த்தேன். இப்போ சீசன் பொறுத்துறது எல்லாருமே இந்த பிரண்டையை வாங்குறாங்கங்க. பிரண்டை வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. எந்த அளவுக்கு சுண்டக்காய் நல்லதோ அதே அளவுக்கு பிரண்டை வந்து இந்த கால் வலி, மூட்டு வலிக்கெலாம் சூப்பர் மருந்துங்க. இதை நான் எங்கள் வீட்டில் நான் இருக்கிறத உங்ககிட்ட பின்னாடி வந்து காமிக்கிறேன் பாருங்க. பாருங்க பிரண்டை பாருங்களேன், எப்படி இருக்கு பார்த்தீங்களா? பெருசு பெருசாக இருக்கும். இந்த அங்கே இருக்கு பாருங்க பிரண்டை. இப்போ அதுலேருந்து தான் நான் கொஞ்சம் கொஞ்சமாக கட் பண்ணேன். இதை பாருங்க, இங்கே எல்லாமே இதெல்லாமே பிரண்டை தான், எல்லாமே ஃபுல்லாக பிரண்டை தான். இங்கே பாருங்க எவ்வளோ இருக்குது பாருங்க அடியிலலாம். ஆனால் எல்லாம் இதெல்லாம் முத்துனது. இங்கே பாருங்க, இங்கேயும் பிரண்டை தான். இதோ பறிச்சிருக்கேன் பார்த்தீங்களா, எல்லா இலையும் கொஞ்சம் கொஞ்சமாக பறிச்சிருக்கேன், வெட்டி வெட்டி எடுத்திருக்கேன் பாருங்க. இப்படி தான் இருக்கும். சின்னதாக தான் கொண்டு வந்து வச்சேன். நீங்கள் கூட ஃப்ளாட்ஸில் கூட இது வளர்க்கலாங்க, ரொம்ப நல்லது உடம்புக்கு. பாருங்க, இது வந்து பிரண்டை தொக்கு. இந்த பாட்டில், கண்ணாடி பாட்டில், எப்போதுமே இந்த தொக்கு ஊறுகாய் ஐட்டங்கள் எல்லாமே இந்த மாதிரி கிளாஸ் பாட்டில் போட்டு வச்சிங்கன்னா நமக்கு வந்து எடுக்கிறதும் ஈஸி, கழுவுறது ரொம்ப ஈஸி. அதனால தான் நான் வந்து கிளாஸ் பாட்டில் போட்டு வச்சிருக்கேன். எனக்கு இதுக்கு போடுற அளவுக்கு கிளாஸ் பாட்டில் வந்து பெருசாக தான் இருக்குது. ஸோ அதனால் நான் வந்து இதில் போட்டு வச்சிருக்கேன். ரெண்டு ஊறுகாவும் ரெடி பண்ணி வச்சுட்டோம். இது வந்து சாப்பாட்டுக்கு ரொம்ப என் டாக்டருக்கு கொண்டு போய் கொடுக்கணும், அதுக்காக தான் என் சுண்டக்காய் கொஞ்சம் நிறைய போட்டிருக்கேன். அப்புறம் வந்து பாருங்கள், என்னோட ஸ்டவ்வில் வந்து உங்கள் வீடியோவில் கூட நீங்கள் அடிக்கடி உங்களுக்கு சவுண்டு வரும், கட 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 கடன்னு சவுண்டு. இங்கே பாருங்களேன், இந்த இது போயிடுச்சு, ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு. 2015 வாங்கின இந்த ஸ்டவ்வு இங்கே பாருங்க போயிடுச்சு. நானும் மாற்றணும் மாற்றணும்னு இங்கே எங்கள் ஏரியாவில் கேட்டு பார்த்தா கிடைக்கல. அதனால் நேற்று போய் வந்து நான் என்ன பண்ணேன்னா போரூரில் வாங்கிட்டு வந்தேன். போரூரில் வாங்கிட்டு வந்தேன் பாருங்க. இது வந்து ஒன்று வந்து 125 ரூபா இந்த ஸ்டாண்டு. அதனால் 3 வாங்கிட்டு வந்தேன். இப்போ வந்து அந்த மாதிரி சவுண்டே வராது, நல்லா இருக்குது. இப்போ வந்து நான் கேஸ் ஸ்டவ்லாம் க்ளீன் பண்ணிட்டேன், மேடையும் க்ளீன் பண்ணிட்டேன், எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி பாத்திரத்தெல்லாம் தேய்ச்சிட்டேன், எல்லாத்தையும் வெளியில் கவுத்தியாச்சு, வேலையும் முடிச்சிட்டேன். இந்த மாதிரி பிரண்டை கிடச்சதுன்னா நீங்கள் செஞ்சு பாருங்கள். இதுதான் நான் இன்றைக்கி செஞ்ச ரெசிபி, பிரண்டை தொக்கு பண்ணேன். அடுத்தது நான் கருவாடு வீட்டிலே தயார் பண்ணதை காமிச்சிருக்கேன். இதை நான் வந்து குழம்பு வைக்கும்போது எப்படி இருக்குன்றதை சொல்கிறேன். நான் வந்து அன்னைக்கு இந்த பச்சை மிளகாயில் பழுத்ததில் ஊறுகாய் பண்ணியிருந்தேன் இல்லையா, அது ரொம்ப நல்லா இருந்தது. ஒரு சிஸ்டர் கமெண்ட் கூட பண்ணியிருந்தாங்க, ரொம்ப நல்லா இருந்தது சிஸ்டர் சொல்லி. செஞ்சு பாருங்க. நம்ம வந்து போடுறது வீடியோவில் காமிக்கிறது எதுக்குன்னா இன்னொருத்தருக்கு அது பிரயோஜனமாக இருக்கணுன்றது தான். அதனால நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்க. அந்த ஊறுகாய் ரொம்ப நல்லா இருந்தது. வெளியிலே தான் வச்சிருக்கேன், நான் ஃப்ரிட்ஜில் கூட வைக்கல, கெட்டும் போகல, ஒன்றும் ஆகலை. இன்னும் கொஞ்சம் தான் இருக்குங்க. அது ரெண்டு இன்னும் நான் இன்னைக்கும் நாளைக்குள்ள சரியாக போயிடும். இப்படி தான் நான் வந்து கொஞ்சம் கொஞ்சம் வேலைகளை செஞ்சு வச்சுக்கிடுறது. இந்த சம்மர் சீசனில் இந்த மாதிரி வந்து தொக்கு, வடகம், வத்தல் இதெல்லாம் போட்டு வச்சுக்கிட்டோம்னா நமக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ரெய்னி சீசனில். இந்த பிரண்டையில் கூட வத்தல் போடலாம்னு சொல்கிறாங்க. அதனால் நான் அதுவும் ட்ரை பண்ணலான்னு தான் இருக்கேன். ட்ரை பண்ணும்போது உங்ககிட்ட கண்டிப்பாக காமிக்கிறேன். இந்த ரெசிபியை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நெக்ஸ்ட் நம்ம இன்னொரு வீடியோவில் அழகான ரெசிபியோட நான் உங்களை மீட் பண்ணுறேன். பாய்.